இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து விலகினார் சேது செல்வம். தட்டாஞ்சாவடி தொகுதி கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் கூண்டோடு விலகினர். மூதாட்டியை ஏமாற்றி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் திருட்டு. மதுரையை சேர்ந்த நபர் கைது. சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளை ஒட்டி ஒற்றுமை பேரணி. மாணவர்களுடன் இணைந்து ஐந்து கிலோமீட்டர் நடந்து சென்ற ஆளுநர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் ஏஐடியூசி தொழிற்சங்கத்தில் இருந்து விலகுவதாக சேது செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் ஏஐடியூசி தொழிற்சங்கத்தில் இருந்து விலகிக் கொள்வதாகவும், தன்னுடன் தட்டாஞ்சாவடி தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக கட்சியிலிருந்து விலகுவதாகவும், கட்சியின் முன்னாள் எம்எல்ஏ நாரா கலைநாதனின் செயல்பாடுகளால் கட்சி தவறாக வழி நடத்தப்படுகிறது, அதுவே நான் இம்முடிவெடுக்க முக்கிய காரணம் என்றார். மேலும் வருகிற தேர்தலில் தட்டாஞ்சாவடி தொகுதியில் நிச்சயம் போட்டியிடுவதாகவும், அடுத்த கட்ட முடிவு பற்றி ஆதரவாளர்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவு செய்வதாகவும் தெரிவித்தார். வேறு அமைப்புகள் அல்லது கட்சியில் சேர்வீர்களா என்று கேட்டதற்கு, தற்பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து விலகி இருக்கிறேன், வேறு எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை, தேர்தலில் போட்டியிடுவது மட்டும் உறுதி என்று தெரிவித்தார். புதுச்சேரியில் பேருந்துக்காக காத்திருந்த மூதாட்டியிடம் இலவச பஸ் பாஸ் வாங்கி தருவதாக, அதற்கு புதிய புகைப்படம் எடுக்க வேண்டும், அப்புகைப்படத்தில் நகைகள் அணிந்திருக்க கூடாது என கூறி மூதாட்டி அணிந்திருந்த நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நான்கரை சவரன் தங்க நகைகளை பெற்றுக்கொண்டு மாயமான மதுரையை சேர்ந்த பிரபல மோசடி மன்னனை சிசிடிவி காட்சிகள் மூலமாக அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். puducherry பாகூர் தொகுதிக்கு உட்பட்ட கரிக்கலாம்பாக்கத்தை சேர்ந்தவர் சந்திரா. இவரது கணவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். இதனால் அவர் தனது மகன் தெய்வ நாயக்கம் பராமரிப்பில் இருந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி சர்க்கரை நோய்க்கு சிகிச்சை பெறுவதற்காக ஜிப்மர் மருத்துவமனைக்கு சென்றவர் பின்னர் அவர் வீட்டுக்கு செல்வதற்காக puducherry பேருந்து நிலையத்திற்கு வந்துள்ளார். அப்பொழுது அவரிடம் டிப்டாப் உடையணிந்து வந்த மர்ம நபர் ஒருவர் சந்திராவுக்கு இலவச பஸ் பாஸ் வாங்கி தருவதாகவும் புகைப்படம் எடுத்து தருமாறும் கேட்டுள்ளார். இதனை நம்பிய மூதாட்டியும் புகைப்படம் எடுப்பதற்காக சென்றுள்ளார். அப்பொழுது தங்க நகைகள் அணிந்திருந்ததால் இலவச பஸ் பாஸ் தரமாட்டார்கள் என்று கூறி கழட்டி தருமாறு தெரிவித்துள்ளார். அதன் பேரில் அவர் அணிந்திருந்த நான்கரை சவரன் தங்க நகையை கழற்றி கொடுத்துள்ளார். நகையை பேப்பரில் மடித்து வைத்துக் கொண்ட அந்த நபர் புகைப்படம் எடுத்த பின்னர் அவர் கற்கள் வைத்திருந்த மற்றொரு பேப்பரை மூதாட்டியிடம் கொடுத்துவிட்டு மாயமானார். சிறிது நேரம் கழித்து பேப்பரை பிரித்து பார்த்தபொழுது அதில் சிறிய கற்கள் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்த சந்திரா இது குறித்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் மூதாட்டியிடம் நகை மோசடியில் ஈடுபட்டது மதுரையை சேர்ந்த மாற்றுத்திறனாளி பிரபல மோசடி மன்னன் சித்திரவேலு என தெரிய வந்ததை அடுத்து அவரை போலீசார் தேடி வந்த நிலையில் திருச்சியில் பதுங்கியிருந்த அவரை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை செய்ததில் சந்திராவிடம் திருடிய நகையை நான்கு லட்சத்திற்கு விற்றதும் அதில் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை செலவு செய்த நிலையில் மூன்றரை லட்சத்தை போலீசார் பறிமுதல் செய்து அவரை நீதிபதி முன் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் சித்திரவேலு மீது புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மூன்று வழக்குகளும் தமிழகம், கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் இதேபோன்று மோசடி, திருட்டு என ஐம்பதற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு மை பாரத் இயக்கம் சார்பில் நடைபெற்ற ஒற்றுமை நடைப்பயணத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்களுடன் ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டார். இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த ஆண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் மை பாரத் இயக்கம் சார்பில் புதுச்சேரியில் ஒற்றுமை நடைப்பயணம் நடைபெற்றது. மறைமலை அடிகள் சாலை சுதேசி பஞ்சாலை வாயிலில் இருந்து புறப்பட்ட நடைப்பயணத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நடைப்பயணத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்து மாணவர்களுடன் ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டார். மறைமலை அடிகள் சாலையிலிருந்து துவங்கிய நடைப்பயணம் அண்ணா சாலை, நேரு வீதி, சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை வழியாக சென்று கடற்கரை சாலை காந்தி திடலில் முடிவடைந்தது. நடைப்பயணத்தின் பொழுது தப்பாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நிகழ்த்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜான்குமார், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், செல்வம், பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் மற்றும் பாஜகவினர் பங்கேற்றனர். தமிழகத்தில் தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் மற்றும் கொடுக்காத வாக்குறுதிகளை நிறைவேற்றிய ஒரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் என்றும் எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்தது எதுவும் நடக்காததால் விரக்தியின் விளிம்பில் பேசுவதாக திமுக கொள்கை பரப்பு செயலாளர் எம் பி ஜெகத் ரட்சகன் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் உடன்பிறப்பே வா எனும் பரப்புரையில் திமுக தீவிர உறுப்பினர் சேர்க்கை நடந்து வருகிறது. அதன்படி மூன்றாவது கட்டமாக உறுப்பினர் சேர்க்கை நான்கு தொகுதிகளில் இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திமுக கொள்கை பரப்பு செயலாளர் எம் பி ஜெகத் ரட்சகன் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் கலந்து கொண்டு அரியாங்குப்பம், மணவெளி, ஏம்பலம், பாகூர் உள்ளிட்ட தொகுதிகளில் தீவிர உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் எம்பி, தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தீவிர உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் செல்லும் இடமெல்லாம் மக்கள் எழுச்சியை காண முடிகிறது என்ற அவர், தமிழகத்தில் எவ்வாறு தொழில் புரட்சி ஏற்பட்டுள்ளதோ அதே போன்று புதுச்சேரியிலும் தொழில் புரட்சி ஏற்படுத்த வேண்டும் என்றும், தமிழகத்தில் செயல்பட்டு வரும் திட்டங்கள் புதுச்சேரியிலும் செயல்படுத்த வேண்டும் என மக்கள் கேட்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழகம் போன்று புதுச்சேரியிலும் மாற்றி காட்ட வேண்டும் என்பதுதான் திமுகவின் எண்ணம் என்று குறிப்பிட்டார். சினிமா நடிகரை பார்த்து கட்சி தொடங்கிய இயக்கம் அல்ல திமுக. திமுகவிற்கென்று தனி வரலாறு உள்ளது. தொண்டர்கள் சிறை சென்று தியாகத்தால் வளர்ந்த கட்சிதான் திமுக. இந்தியாவில் எந்த இயக்கமும் இதுபோன்று இருக்க முடியாது என்று சுட்டிக்காட்டிய ஜெகத் ரட்சகன், புதுச்சேரியில் கடந்த ஐந்து ஆண்டு எந்த ஒரு திட்டங்களும் நிறைவேற்றப்படவில்லை, எந்த வளர்ச்சியும் இல்லை, புதிய தொழிற்சாலைகள் உருவாக்கப்படவில்லை, பல்வேறு மாநிலங்களுக்கு பிரதமர் மோடி அள்ளி கொடுக்கிறார். பாஜக கூட்டணியில் உள்ள புதுச்சேரிக்கு புதிய தொழிற்சாலைகள் கொண்டு வந்திருக்கலாம், மாநில அந்தஸ்தாவது வழங்கி இருக்கலாமே என்றார். மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவதுதான் திமுக முதன்மையான தேர்தல் வாக்குறுதி என்றார். puducherry காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை மற்றும் இரண்டாம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. puducherry காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் இரண்டாம் ஆண்டு அஷ்டலிங்கேஸ்வரர் மற்றும் சுந்தர நாயகிக்கு திருக்கல்யாண வைபவமும் மற்றும் பெண்கள் பங்கேற்ற முதலாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் மாலை வேள்வி வழிபாட்டு பூஜையும் அதனைத் தொடர்ந்து பெண்கள் பங்கேற்று நூத்தி எட்டு திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். மேலும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடந்தது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தர நாயகி, அஷ்ட பைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
puducherry குருசுக்குப்பம் பகுதியில் சிறுவர்கள் பட்டாசு வெடித்ததில் அதன் தீப்பொறிகள் இரண்டு வீட்டின் மாடிகளில் அமைக்கப்பட்ட கூரை கொட்டகையில் விழுந்ததை அடுத்து தீ பற்றி எரிந்து ஒரு லட்சம் ரூபாய் அளவிலான பொருட்கள் சேதமடைந்தது. மேலும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குருசுகுப்பம் செயின்ட் பிரான்சிஸ் வீதியில் அசோக் என்பவர் ஹோம் ஸ்டே விடுதி நடத்தி வருகிறார். ஹோம் ஸ்டேவின் மாடியில் விருந்தினர் அமர்ந்து கடலை ரசித்தபடி உணவருந்த கீத்து கொட்டகையால் அறை அமைத்திருந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை அதே பகுதியை சேர்ந்த சிறுவர்கள் சிலர் பட்டாசு வெடித்துள்ளனர். அப்பொழுது பட்டாசின் தீப்பொறிகள் கீத்து கொட்டகையின் மீது விழுந்ததில் தீ பற்றி எரிய துவங்கியது. இந்த தீயானது சில நிமிடங்களில் அருகே இருந்த சீதாராமன் என்பவரின் வீட்டின் மாடியில் அமைக்கப்பட்டிருந்த கீத்து கொட்டகையின் மீது பரவி இருவர் வீட்டு மாடி கீத்து கொட்டகையை தீயினால் எரிந்தது. இது குறித்த தகவல் அறிந்து வந்த சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் தீயை தண்ணீர் பீச்சி அடித்து அணைத்தனர். இதனிடையே தீ விபத்தினால் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த சொகுசு நாற்காலிகள் உள்ளிட்ட ஒரு லட்சம் ரூபாய் பொருட்கள் எரிந்து நாசமானது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து தீயணைப்பு துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த திடீர் தீ விபத்தினால் அப்பகுதியில் அசாதாரணமான சூழ்நிலை நிலவியது. மண்ணாடிப்பட்டு கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பாக இரண்டாம் ஆண்டு நடைபெறவுள்ள கிரிக்கெட் போட்டிக்கு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். மண்ணாடிப்பட்டு கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பாக வீரர்கள் ஏலத்தின் முறையில் தேர்வு செய்யப்பட்டனர். இதற்கான ஆக்ஷன் திருக்கனூர் விஜய் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக திருக்கனூர் பிரைனி ப்ளூம்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளி சேர்மன் அருண்குமார் மற்றும் Vijay arts and science college நிறுவனர் விஜய் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து வீரர்கள் தேர்வு ஏலத்தை தொடங்கி வைத்தனர். இந்த கிரிக்கெட் ஏலத்தை Premier League Cricket Association of Mannadipattu கமிட்டியை சேர்ந்த உறுப்பினர்கள் செய்திருந்தனர். இந்த ஏலத்தில் இருநூற்றி ஐம்பது விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். இதில் எட்டு அணிகள் பங்கு பெற்று இருநூற்றி ஐம்பது வீரர்களை தலா ஒருவர் என ஒவ்வொரு அணிக்கும் இருபது வீரர்கள் ஏலத்தில் எடுத்துக்கொண்டனர். இதில் அணியின் பெயர் தமிழ் தீரன்ஸ், மின்னல் வீரர்கள், சங்கராபரணி கொம்பன்ஸ், வெற்றி வீரன்ஸ், வெற்றி தளபதிஸ், கெத்து காங்கேயன்ஸ், ஜல்லிக்கட்டு காளைஸ், வேல்ஸ் வீரர்கள் உள்ளிட்ட எட்டு அணிகள் பங்கேற்றன. கடந்த ஆண்டு முதல் முறையாக நடத்தப்பட்ட கிரிக்கெட் போட்டி தற்பொழுது இரண்டாம் ஆண்டாக நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
காரைக்கால் அடுத்த அகர சேத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பிரதாப சிம்மேஸ்வரர் ஆலய நூதன ராஜகோபுர மகா கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த அகர சேத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பாள் சமேத ஸ்ரீ பிரதாப சிம்மேஸ்வரர் ஆலய நூதன மூன்று நிலை ராஜகோபுர கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பழமை வாய்ந்த இவ்வாலய கும்பாபிஷேகம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நூதன ராஜகோபுரம் திருப்பணி வேலைகள் முழுவீச்சில் நடைபெற்று கும்பாபிஷேக விழா கடந்த ஆறாம் தேதி காலை கணபதி ஹோமமும் மாலை முதல் கால யாகசாலை பூஜையுடன் துவங்கியது. இன்று அதிகாலை ஆறாம் கால யாகசாலை பூஜை மகா பூர்ணாகுதியுடன் நிறைவு பெற்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. யாகசாலையில் பூஜித்த புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியர்கள் ஏந்தி ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலய ராஜகோபுர விமானங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ பிரதாப சிம்மேஸ்வரர், ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பாள் உள்ளிட்ட மூலவர்களுக்கு மகா அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் திருப்பணிக்குழு, அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், என்ன எதிர்பார்ப்புகள் வந்தாலும் அதை கடந்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என புதுச்சேரி பாகூர் பகுதியில் தேசிய மக்கள் மன்றத்தை திறந்து வைத்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தெரிவித்தார். புதுச்சேரி பாகூர் பகுதியில் தேசிய மக்கள் மன்றத்தை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பாகூர் பகுதி இளைஞர்களுக்கு carrom board, volleyball, cricket kit உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் விளையாட்டு மைதானத்திற்கு தேவையான போக்கஸ் லைட், நெட் ஆகியவற்றையும் மற்றும் பெண்களுக்கு பரிசு பொருட்கள் என ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய சமூக சேவகர் சார்லஸ் மார்டின், எதற்காக இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்றால் நிறைய பேர் போதை உள்ளிட்ட தவறான பாதைக்கு செல்கின்றனர். அதற்கு முக்கிய காரணம் வேலை வாய்ப்பின்மைதான். அதனை ஏன் இந்த அரசாங்கம் செய்யவில்லை என பேசினார். மேலும் புதுச்சேரி மக்கள் நிறைய கஷ்டங்களை படுகிறார்கள். குடிநீரில் கழிவுநீர், பள்ளியில் ஆசிரியர்கள் இல்லை, கழிவறையை வகுப்பறையாக பயன்படுத்துகிறார்கள் என பல பிரச்சனைகள் உள்ளது. நம் முன்னோர்கள் இந்த மண்ணுக்காக பல தியாகங்களை செய்துள்ளார்கள். ஆனால் இன்று உள்ள அரசியல்வாதிகள் வியாபார நோக்கில் மட்டுமே அரசியலுக்கு வருகிறார்கள். நான் பணத்திற்காக அரசியலுக்கு வரவில்லை. கடவுள் புண்ணியத்தில் போதுமான பணம் உள்ளது. மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என வந்துள்ளேன். பலர் தியாகம் செய்து காப்பாற்றிய மண்ணை ஊழலால் சிதைத்துள்ளனர். இளைஞர்கள் அரசியலுக்கு வந்து எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் அதை கடந்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். என் வருமானத்தை விட்டுவிட்டு உங்களுக்காக அரசியலுக்கு வந்துள்ளேன். உங்கள் ஆதரவு என்றைக்கும் தேவை என கூறினார்.
மேலும் பாகூர் பகுதியில் தேசிய மக்கள் மன்றத்தை திறக்க வந்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டினுக்கு பட்டாசு வெடித்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், மக்கள் மன்றம் மங்களம் தொகுதி தலைவர் கண்ணபிரான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து விலகினார் சேது செல்வம். தட்டாஞ்சாவடி தொகுதி கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் கூண்டோடு விலகினர். மூதாட்டியை ஏமாற்றி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் திருட்டு. மதுரையை சேர்ந்த நபர் கைது. சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளை ஒட்டி ஒற்றுமை பேரணி. மாணவர்களுடன் இணைந்து ஐந்து கிலோமீட்டர் நடந்து சென்ற ஆளுநர்.